வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொங்கணாபுரம் பருத்தி ஏலம் பற்றிய தகவல். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள கொங்கணாபுரம் வேளாண் கூட்டுறவு விற்பனை மையத்தில் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் பதினான்காயிரம் பருத்தி மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டது. பிடி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினேழு ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சனிக்கிழமை மழை காரணமாக பருத்தி ஏலம் நடைபெறவில்லை. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.